வணக்கம், நான் உங்கள் Exam Guru Kali. ராம்சார் சைட்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். இந்த ராம்சார் சைட் அப்படிங்கிறது ஈரநிலங்கள், வெட்லேண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ராம்சார் கன்வென்ஷன் இது முதல் முறையாக ஈரானில் தான் ஸ்டார்ட் பண்ணாங்க 1971 பிப்ரவரி 2இல். அதனால தான் ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி 2ஐ நாம் வெட்லேண்ட் டேவாக செலிப்ரேட் பண்ணுறோம். இந்தியாவில் இதை ஸ்டார்ட் பண்ணது பிப்ரவரி 1 1982இல். டிசம்பர் 2025 இன்னைக்கு தேதிக்கு இந்தியாவில் மொத்தமாக 96 ராம்சார் தலங்கள் இருக்குது. இந்தியாவிலேயே அதிகபட்சமாக தமிழ்நாட்டில் தான் 20 தலங்கள் இருக்குது. இந்தியா எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏசியாவில் ஃபஸ்ட்டும் வேர்ல்டு லெவலில் தேர்டு பிளேஸ்லையும் இருக்குது. ஃபர்ஸ்ட்டில் யூகே, ரெண்டாவது மெக்சிகோ. இப்போது 2025 டிசம்பரில் 95 மற்றும் 96வது ரெண்டு புதிய ராம்சார் நிலையங்களை வந்து உருவாக்கியிருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாம். 95வது மற்றும் சத்தீஸ்கர் மாநிலத்தின் முதல் ராம்சார் தலமாக கோப்ரா ரிசர்வேயர் இருக்குது. 96வது ராம்சார் தலமாக ராஜஸ்தான் மாநிலத்தில் இருக்கக்கூடிய சிலிசேர் லேக் அமைந்துள்ளது.